ஆன்மீக நண்பர்களுக்கு வந்து வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கிறது நந்தி கிராமத்தில் இருக்கிற பரதனோட ஆசிரமம். அதாவது பரதன் வந்து ராமரோட பாதுகையை கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு தான் 14 வருஷம் வந்து ஆட்சி செஞ்சார். இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, ராமர் பாதுகையை வச்ச இந்த இடத்துல அதுக்கு சமமாக இருக்கக்கூடாது நாம் அப்படின்ட்டு கீழே வந்து ஒரு குகை மாதிரி பண்ணி அதில் தான் அவர் வந்து தங்கி இருந்தார். மேலே பாதுகை, கீழே வந்து பரதனோட குகை. இவர் தான் அந்த கோயில் பூஜாரி. இவருடைய பர்மிஷனோட தான் இந்த வீடியோ வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னா, ராமர் இருந்து ஆட்சி செய்கிற மாதிரி பரதன் வந்து ராமரோட பாதுகையை வச்சு இந்த இடத்துல ஆட்சி செஞ்சுருக்காரு. அந்த பாதுகையை நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம். இதில் வந்து ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு கல்ப காலம் நாம் வந்து காசியில் வசித்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அற்புதமான சின்ன ஊர். இங்கே வந்து பரதன் இருந்த இடம். அவர் வந்து ஒரு பெரிய தெப்பக்குளத்தை வந்து உருவாக்கி அதில் டெய்லி குளிச்சுட்டு ராமர் பாதுகையை வந்து தொழுத இடம். அப்புறம் நிறைய கோயில்கள், சின்ன சின்ன கோயில்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய இடம். யூபியில் இருக்குது, அயோத்தியா பக்கத்தில் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான தரிசனம் பாருங்கள். சுவாமியோட தரிசனம் தெரிகிறது. ஆஞ்சநேயருக்கு தனி கோயில் இருக்குது. இந்த இடம் வந்து இன்னும் அந்த பழமை மாறாமல் அவங்க வந்து வச்சுருக்கிறது பெரிய சிறப்பு. இந்த கோயில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. இங்கே வந்து ஜாஸ்தி ஜனங்க போகிறதில்ல. இது எல்லாருக்கும் தெரியணும். இந்த கோயிலை வந்து எல்லோரும் போய் பார்க்கணும். அயோத்திக்கு போனீங்கன்னா நீங்கள் இங்கே போகணுங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கேன். இந்த கோயில் வந்து மிகுந்த புண்ணியம் வாய்ந்தது. ஏன்னா ராமர் பாதுகை இங்கே இருந்த இடம். இந்த மண்ணை மிதிச்சாவே புண்ணியம். இங்கே வந்து நாம் வசிக்கும்போது நாம் அந்த காலத்தில் பரதன் எப்படி இருந்தார் அப்படிங்கிறது வந்து அப்படியே அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப திரேதாயுகத்திலிருந்து எல்லா யுகத்தையும் கண்ட இடம் இது. இந்த இடத்துக்கு வந்து போகிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஒரு ப்ரைவேட் வெஹிக்கிள் இருந்தால் நம்ம போயிடலாம். அயோத்தியாவிலேருந்து போயிடலாம். ஒரு 2 மணி நேரம் ஜர்னி, அவ்வளோதான். ஆச்சா, இங்கே போயிட்டு நம்ம திருப்பி வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளில் போனால் தான் நம்ம வந்து இஷ்டத்துக்கு போய் பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு இங்கே பஸ்ஸெல்லாம் வருதா என்னங்கிறது தெரியல. நந்தி கிராமம் ரொம்ப அற்புதமான இடம். இங்கே இயற்கை சூழ்நிலையில் மரங்கள்லாம் இருக்குது.